Hello everyone, welcome back to our channel. நம்ம ரெகுலராக நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஹிந்தியில் எப்படி வந்து சின்ன சின்ன வேர்ட்ஸ் கற்றுக்கிறது எப்படி, சென்டென்சஸ் எப்படி பேசுகிறது அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். ஸோ இன்னித்த வீடியோக்கான டாபிக் என்னென்னா, கிராசரி நேம்ஸ் எப்படி வந்து ஹிந்தியில் சொல்லலாம் அப்படிங்கிறதுக்கான டாபிக் தான் இன்றைக்கி. இது வந்து நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இப்போ நார்த் இந்தியா சைட் போகிறோம், இல்லை வேறு ஹிந்தி பேசுகிற ஊருக்குலாம் போகிறோம் அப்படின்னா, நம்ம அங்கே இருக்கிற கடைங்களுக்கு போய் ஹிந்தியில் ஒரு பொருள் வந்து நம்மளே பார்த்து சூஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு, இல்லைனா வந்து மற்றவங்கள்ட்ட அதை பற்றி கேட்குறக்கு, ப்ரொனன்சியேஷனுங்கிறது நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஹிந்தி பேசுகிற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வேர்ட் முட்டை. முட்டைக்கு ஹிந்தியில் அண்டா.
நெக்ஸ்ட்டு ஊறுகாய். ஊறுகாய்க்கு ஹிந்தியில் அச்சார், அச்சார். நெக்ஸ்ட்டு புளி. புளிக்கு ஹிந்தியில் என்னென்னா இம்லி, இம்லி. அடுத்து கொள்ளு. கொள்ளுக்கு ஹிந்தியில் குல்தி, குல்தி. நெக்ஸ்ட்டு பாயாசம். பாயாசம்க்கு ஹிந்தியில் என்ன சொல்லுவோம் தெரியுமா? கீர், கீர். அடுத்து அரிசி. அரிசிக்கு ஹிந்தியில் சாவல், சாவல். தேநீர் டீ. அதுக்கு என்னென்னா சாய். இது நீங்கள் அதிகமாக கேள்விப்பட்டிருப்பீங்க, சாய். அடுத்து எள்ளு. எள்ளுக்கு ஹிந்தியில் தில், தில். தில்ல வெள்ளை எள், கருப்பெள் ரெண்டு இருக்குது இல்லையா? ஸோ வந்து வெள்ளைக்கு சஃபேத் தில். சஃபேதுங்கிற வேர்டு அங்கே ஒயிட்டை மென்ஷன் பண்ணுது. நெக்ஸ்ட்டு காலா தில். காலானா பிளாக், கருப்பு எள்ளு. ஸோ சஃபேதுங்கிற வேர்டு வந்து ஒயிட், காலாங்கிற வேர்டு வந்து பிளாக். சஃபேத் தில், காலா தில் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஒன் கம்பு. சிறுதானியத்தில் இருக்கும் இல்லையா கம்பு, அது வந்து பாஜ்ரா, ஹிந்தியில் பாஜ்ரா. அடுத்து சோளக்கதிர், அதுக்கு ஹிந்தியில் புட்டா, புட்டா. பட்டாணி. பட்டாணிக்கு ஹிந்தியில் மட்டர், மட்டர். நம்ம மட்டருங்கிற வேர்டு நிறைய இந்த ஹோட்டலில் அங்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், மட்டர். நெக்ஸ்ட் ஒன் வெற்றிலைக்கு ஹிந்தியில் பான், பான். அடுத்து பாக்குக்கு ஹிந்தியில் சுபாரி, சுபாரி. அடுத்து விருந்து. விருந்துக்கு ஹிந்தியில் என்னென்னா போஜ், போஜ். இதே சாப்பாடுக்கு எப்படி சொல்லணும்னா போஜன், போஜன். சாப்பாடு, உணவு அப்படின்னு நம்ம காமனாக சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு வந்து ஹிந்தியில் போஜன். நெக்ஸ்ட் ஒன் வெண்ணெய். வெண்ணெய்க்கு ஹிந்தியில் மக்கன், மக்கன். பாலாடை. பாலாடைக்கு மலாயி, மலாயி. நம்ம நிறையா ஐஸ்கிரீம் சாப்பிட்ற இடத்துல கேள்விப்பட்டிருப்போம்ல, மலாயி ஐஸ்கிரீம் அப்படின்னா வந்து பாலாடையில் ரொம்ப செஞ்சது அப்படிங்கிறது மலாயி. அடுத்து பால். பால்னா தூத், தூத்.
இனிப்புனா மிட்டாயி, மிட்டாயி. நார்மலாக எல்லா ஸ்வீட்டையும் நம்ம சேர்த்தி சொல்கிறதுக்கு மிட்டாயி. நெக்ஸ்ட்டு கற்கண்டு. கற்கண்டுனா மிஸ்ரி, மிஸ்ரி. சர்க்கரைக்கு என்ன சொல்லுவோம்? சர்க்கரைக்கு ஷக்கர், ஷக்கர். வெல்லம். வெல்லம்க்கு ஹிந்தியில் கூட், கூட். நெக்ஸ்ட் ஒன் கடுகு. கடுகுக்கு ஹிந்தியில் ராய், ராய். சீரகம். சீரகம்க்கு ஹிந்தியில் ஜீரா, ஜீரா. நெக்ஸ்ட்டு வெந்தயம். வெந்தயம்க்கு ஹிந்தியில் மேத்தி, மேத்தி. லவங்கம். லவங்கம்க்கு லவுங், லவுங். நெக்ஸ்ட் ஒன் தேன். தேனுக்கு ஹிந்தியில் ஷஹத், ஷஹத். ரவை. ரவைக்கு சோஜி, சோஜி. அடுத்து மஞ்சள். மஞ்சளுக்கு ஹிந்தியில் ஹல்தி, ஹல்தி. கருப்பு சுண்டல். கருப்பு சுண்டலுக்கு ஹிந்தியில் காலா சனா. நம்ம ஏற்கனவே நம்ம வந்து அந்த பிளாக்குக்கு காலா சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். ஸோ இங்கே கருப்பு சுண்டலுக்கு காலா சனா, சனானா சுண்டல். நெக்ஸ்ட் ஒன் பாசி பயிறு அப்படின்னா மூங்கு, மூங்கு. அந்த க்ரீன் கலரில் இருக்கும் இல்லையா பாசி பயிறு, அதுக்கு மூங்கு. இதே பாசி பருப்பு அப்படின்னா அந்த மூங்கே போட்டு தால் அப்படிங்கிற வேர்டை சேர்த்தணும். தால்னா பருப்பு. ஸோ பாசி பருப்பு அப்படின்னா மூங் தால், மூங் தால். அடுத்து பூண்டு. பூண்டுக்கு ஹிந்தியில் லஹசன், லஹசன். இஞ்சிக்கு அத்ரக், அத்ரக். நெக்ஸ்ட் ஒன் மிளகு. மிளகுக்கு காலி மிர்ச், காலி மிர்ச். அடுத்து கடலை மாவு. கடலை மாவுக்கு ஹிந்தியில் பேசன், பேசன். நெக்ஸ்ட்டு அரிசி மாவு. அரிசி மாவுக்கு ஹிந்தியில், அரிசிக்கு என்னன்னு நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தோம், சாவல்ங்கிறத பார்த்துருக்கோம். ஸோ மாவுனா ஆட்டா. ஸோ அது ரெண்டையுமே ஜாயின் பண்ணி சொல்கிறப்ப சாவல் கா ஆட்டா, சாவலோட ஆட்டா அப்படிங்கிற மாதிரி சாவல் கா ஆட்டா. இதே கோதுமை மாவு அப்படின்னா கெவுங்கா ஆட்டா, கெவுங்கா ஆட்டா. நெக்ஸ்ட்டு ஜவ்வரிசி. ஜவ்வரிசிக்கு ஹிந்தியில் சாபுதானா, சாபுதானா. அடுத்து மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூளுக்கு ஹிந்தியில் லால் மிர்ச் பவுடர், லால் மிர்ச் பவுடர். மிளகாய்னா லால் மிர்ச். நம்ம குருமிளகுக்கு என்னன்னு பார்த்தோம், காலி மிர்ச். இது வந்து லால் மிர்ச். அடுத்து மல்லித்தூள். மல்லித்தூளுக்கு தனியா பவுடர், தனியா பவுடர். அடுத்து பெருங்காயம்க்கு ஹிங், ஹிங்.
அடுத்து சோள மாவுக்கு மக்கேக்கா ஆட்டா. சோளம்னா மக்கா, அதோட மாவுங்கிறப்ப மக்கேக்கா ஆட்டா. நெய், நெய்க்கு கீ, நெய்க்கு ஹிந்தியில் கீ. நெக்ஸ்ட்டு எண்ணெய், எண்ணெய்க்கு ஹிந்தியில் தேல், தேல். இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி வேர்ட்ஸ் வரைக்கும் நம்ம grocery names, food related words ஹிந்தியில் இப்போ பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஏதாச்சும் ஃபீட்பேக்ஸ், டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, ஹிந்தி பழகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ கண்டினியூஸாக சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.